இன்னைக்கு இந்த பிரண்டை குழந்தை வச்சு ஒரு ருசியான சமையல் பண்ண போகிறோமாக்கா. அப்பா you guys, எல்லோரும் வாங்க. ரெண்டு தானே கிடச்சிருக்கு. ஆ பாப்பா, நல்ல அழகான இளம் குழந்தை முக்கா. ஒன்று ஒன்றா தான் இருக்குது, பார்த்தா பறிக்க வேண்டியது இருக்கு. ஒன்றுக்கு இருக்கான் ரெண்டு பாப்பா. சரி, வாசமாக இல்லை, ரெண்டு மூணு கிடச்சிருக்கு. ரொம்ப முத்துனது பறிச்சா நாக்கு ஊரில் எடுக்குமுக்கா. கொழுந்து பார்த்தா பறிக்கணும். சரி, அடுத்த இடமும் கொஞ்சம் பூந்தா தான் முடியும். இல்லை, கொஞ்சம் கிடக்கான் வசமாக அழகான கொழுந்தா இருந்து. வசமான கொழுந்து உள்ளே இருந்துக்காமுக்கா. முள்ளுக்குள்ள மெதுவாக பறிக்க வேண்டியான். காரங்காய் எக்கச்சக்கமாக காய்ச்சி கிடக்காமக்கா. இன்னொரு காரம் உண்டு, அது நல்லா சாப்பிடலாம். இது நம்ம சாப்பிட்டு பழக்கம் இல்லை. நல்ல அழகான பிரண்டை பழம் கிடக்கான். பார்க்கும்போதே கண்ணு கூசுது. ரொம்ப அழகாக இருக்கா பழம். முத்தின இடத்துல பிறண்ட பழம் தான் கிடக்கான். வசமான குழந்து வசமாக கிடச்சிட்டான் ரெண்டு. பூரா உடையில தான் தொங்கிட்டு அடக்கு. முள் பார்த்தான் பறிக்க வேண்டியா இருக்கு. நான் ஒன்று மேலே மாதிரி நிற்கான்.
ஆ, நல்ல வசமான கொழுந்து. இந்த மாதிரி கொழுந்து கிடைச்சா ருசி தூக்கிடுவோமுக்கா. இருக்கட்டு. சரி, இல்லை ரெண்டு ஒன்று கிடக்கான். ஆஞ்சிட வேண்டாம். பூரா பழுத்து தான் கிடக்கும். பழம் தான் மனம் போல பழுத்து பழுத்து கிடக்கான். பறிச்சு சாப்பிடுவோம். பழமும் நல்லா காய்ச்சி முக்கா, காயாத பார்த்து சாப்பிட வேண்டியான். இன்னும் கொட்டை இருக்கா, நல்லதாக இருக்குது. பூரா முத்தம் அடக்கு. சரி, அங்கே போவோம் வாங்க. ஒன்று தேடி தான் பிடிக்க வேண்டியா இருக்குது. போகிற நேரத்தில் ரொம்ப தட்டுப்பாடு முக்கா, தேடி தான் பாளைய வேண்டியா இருக்குது. இவ்வளோ நேரம் அலைஞ்சி இவ்வளோ தான் கிடச்சிருக்கு மக்கா. வெயில் தாங்க முடியல. நீ கடலில் கொஞ்சம் கையை காலை கழுவிக்கணும். நல்லா குளிக்க அழகாக இருக்கும். இவ்வளோ உள்ள அலையிற காரணமே இதில் இருக்கு மருத்துவ சத்து மக்கா. அழகாக சாப்பிட்டா வாயு ஒரு வாயு இருக்காது மக்கா. சரி, நீ அப்படியே கிளம்புவோம். இவ்வளோ நேரம் காடு காடு அலைஞ்சதுனால இதில் தான் கொஞ்சம் வசமாக கிடச்சிருக்கு மக்கா. அழகான குழந்தை.
இது அழகாக இருக்கும். நேரம் நல்லா ஆஞ்சி எடுக்கும்ல. காட்டுக்குள்ளே இந்த ஆட்டுக்கடை போட்டுக்கும்ல ஆளுகள்.
ம்.
இப்போ மழை விழுந்தோடனே அப்படி எல்லாம் குருத்து மாதிரி இருக்கும். இது பார்க்க அந்த ஆசையில் அது என்ன செய்யுன்னா அப்படி வச்சு ரெண்டு மணி ரொம்ப கொஞ்சம் தான் எடுக்குது, ரொம்ப இல்லை.
ஆ. ம்.
நல்லா இப்படி கொஞ்சம் போல் எடுத்து அதை நல்லா தீயை போட்டு சுட்டாலும் சரி வறுத்தாலும் சரி போட்டு மிளகாத்தையும் உப்பும் மிளகாத்தையும் புளியும் போட்டு நைய அடித்து எடுத்துகிட்டு உரல்ல போட்டு கஞ்சி குடிச்சு ஜம்முன்னு இருக்கும்.
ம். ம். ம்.
வாயுக்கெல்லாம் நல்லது. நல்ல கூறாப்பா இருந்தால் இப்போ வெயில் போட்டு மண்டை பிச்சு எடுக்காமக்கா. இவ்வளோ இதில் இவ்வளோ தான் சேர்ந்துருக்குமாக்கா. என்ன வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியான். நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். ஏத்தான் சரி.
நல்லெண்ணெய் கொஞ்சோடு சேர்த்துக்கணுமுக்கா. அப்படியே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கணுமுக்கா. அப்படியே கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணுமுக்கா. அப்படியே கொஞ்சம் வத்தல் சேர்த்துக்கணுமுக்கா. வெங்காயம் நல்லா பொன் நிறமாக ஆயிட்டுமுக்கா. அனு பிரண்டை சேர்த்துட வேண்டியான். பிரண்டை சேர்த்ததோட வாசம் ஆள் தூக்கிட்டாமுக்கா. நல்லா பொன் நிறமாக வந்துட்டாமுக்கா. நீ இறக்கிட வேண்டியான். ஐயா பாப்பா, கொஞ்ச நேரம் நல்லா ஆகட்டுமுக்கா. சரி, வதக்கி எடுத்த பிரண்டையா அப்படியே ஆட்டி எடுத்து விடுமுக்கா. ஆட்ட ஆட்ட வாசமாக தான் இருக்கு ஜம்முன்னு. நாக்கெல்லாம் அப்படியே ஊறுது மக்கா, பொறுக்க முடியல. அழகாக ஆட்டி பஸ்மா ஆக்கியாச்சு மக்கா. என்ன எடுத்துட வேண்டியான். குருத்தை பார்த்து எடுத்ததுனால இவ்வளோ தான் சேர்ந்துருக்கு மக்கா. அப்படியே நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விடுமுக்கா. அப்படியே நறுக்குன வெங்காயம் பூண்டு அதனால உப்பு போட்டு புளியெல்லாம் கரைச்சி எடுத்து விடுமுக்கா.
அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலை ஆட்டி எடுத்து பிரண்டையை அப்படியே உள்ளே இறக்கிட வேண்டியான். புளி ஊற்றி புளி கரைச்சி தண்ணி அப்படியே சேர்த்து விடுமுக்கா. கிண்ட கிண்ட வாசம் மூக்க தொலைச்சிட்டான். வாசம் ஆளை தூக்கிட்டான். கம்முன்னு பிரண்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சுமுக்கா. நீ இறக்கிட வேண்டியான். வச்ச உடனே வாசம் தூக்கிட்டாமுக்கா. பிரண்டை தொக்கு ஜம்முன்னு இருக்கான். ம் பயங்கர ருசியாக இருக்குமுக்கா. வாரத்தில் ஒரு வாட்டி வச்சு சாப்பிட்டா முட்டு வலி கால் வலிலாம் ஒரு வலி இருக்காதுமுக்கா. ஒரு சீக்கு அட்டனு கிட்ட நெருங்காது. புளி நல்லா சேர்த்ததுனால ஒரு வாரம் வச்சா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே இருக்கலாமுக்கா. ஒன்றும் செய்யாது. எவ்வளோ வாயு இருந்தாலும் சரி, இதை சாப்பிட்டாலே போதும், பறந்துடுவான். இது வந்து நம்ம காட்டில் இலவசமாக கிடைக்கிற மருந்துமாக்கா. கிடைச்சுன்னா உங்க பாட்டு வச்சு சாப்பிடுங்க. வெளில கூடு மட்டும் கொஞ்சம் அதிகம் போடணுமாக்கா, தம்முன்னு இருப்பான். இந்த மாதிரி ஆரோக்கியமான வீடியோ பார்க்கணுன்னா தாத்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்க்கா. நிறைய பேர் தாத்தா கூட சாப்பிடணும்னு ஆசைப்படுறியா, இந்த மாதிரி சாப்பாடு தான் உங்களுக்கு தரணும்னு பார்க்கணுக்கா. அதனால் கண்டிப்பாக வாங்க, ஒரு நாள் விருந்து வச்சு விட்ருவோம்.